அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீ, எம் தயவும் நீ, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீ, எம் தயவும் நீ, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே.
மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீ, எம் தயவும் நீ, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீ, எம் தயவும் நீ, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீ, எம் தயவும் நீ, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே.
மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே.
மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அடையாளப்படுத்தும் அடையாளமாக அன்னைக்கு தேரெடுத்து நன்றி செலுத்துகின்றோம். நசரத்புரத்தில் வசிக்கின்ற அனைத்து குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுகின்றோம். இவ்வி- இவ்விழாவை சிறப்பிக்க முயற்சிகளை மேற்கொண்ட விழா குழுவினர், இப்பகுதியில் வசிக்கின்ற அனைத்து இறை மக்கள், இத்தாயை நாடி வருகின்ற அனைத்து பக்தர்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுகின்றோம். அன்னையின் உருவம் தாங்கி இந்த தேர் வலம் வருகின்ற இடங்களில் எல்லாம் என் தாயினுடைய ஆசீர்வாதத்தை குடும்பங்களுக்கு நிறைவாக கொடுத்து வழிநடத்திட வேண்டும் என்றும், எந்த ஒரு நோக்கத்திற்காக, எந்த ஒரு மன்றாட்டுகளுக்காக இந்த அன்னையை நாடி வருகின்றார்களோ அந்த பக்தர்களுடைய வேண்டுதல்களையும் மன்றாட்டுகளையும் பூர்த்தி செய்து இத்தேரிலிருந்து அனைத்து ஆசீர்வாதங்களையும் இத்தாயின் மூலமாக நிறைவாக அளித்திட வேண்டும் என எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் அன்னையின் உருவம் தாங்கிய சுரூபத்தையும் தேரினையும் இறை மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே.
மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம் அரவணைப்பாயே.
மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
அம்மா மரியே, இறைவன்.